வணக்கம் நண்பர்களே. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஆல்ரெடி நம்ம போன வீடியோவில் +1 தமிழில் யுகத்தின் பாடல், சு வில்வரத்னம் எழுதின யுகத்தின் பாடல்ன்ற பாட்டு பார்த்துட்டோம். இன்றைக்கி அதோட தொடர்ச்சியாக உரைநடை, பேச்சு மொழியும் கவிதை மொழியும், அதில் இருக்கிற important notes line by line எடுத்தது உங்களுக்கு ஷார்ட்கட்டோட நான் சொல்கிறேன். வாங்க பார்க்கலாம். கவிதைகளை பேசுவது போல் எழுதுவதுதான் உத்தமம் என்றவர் மகாகவி பாரதியார். ஒரு கவிதை இருக்குது அப்படின்னா நம்ம எப்படி பேசுகிறோமோ அதே மாதிரி தான் எழுதணும், அதுதான் உத்தமம் அப்படின்னு சொன்னவங்க யார்? மகாகவி பாரதியார். பேச்சு மொழியும் கவிதை மொழியும் அப்படின்ற இந்த உரைநடை நூலை எழுதினவங்க யார்? இந்திரன். மொழி என்ற ஒன்று பிறந்தவுடன் உலகம் என்பதும் நான் என்பதும் தனித்தனியாக பிரிகின்றன என்றவர் எர்னஸ்ட் காசிரர். இது ரொம்ப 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 முக்கியமான கொஸ்டின். நிறைய டைம் குரூப் 1, குரூப் 2, குரூப் 4ல் கேட்ட கொஸ்டின். இதை நல்லா படிச்சுக்கோங்க, மறந்துடாதீங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மொழின்னு ஒன்று பிறந்த அப்புறம்தான் உலகமும் நானும் தனித்தனியாக பிரிஞ்சிருக்கோம் அப்படின்னு எர்னஸ்ட் காசிரர் சொல்லியிருக்காரு. இதை நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, எர்னஸ்ட்ன்றவர் காசிக்கு போனதுக்கு அப்புறமா தான் அவருக்கு என்ன தோணிருக்கு, நான் பேசுகிற மொழின்னு ஒன்று வந்த அப்புறம்தான் இந்த உலகத்தில் நானும் இந்த உலகமும் வேறு வேறு தனித்தனி அப்படின்னு சொல்லியே நான் பிரிஞ்சிருக்கிறதே எனக்கு புரிஞ்சிருக்கு அப்படின்னு அவர் எங்கே போன அப்புறமா உணர்றாரு அப்படின்னா காசிக்கு போனதுக்கப்புறமா தான் உணர்றாரு. உலகம் மொழி என்ற ஒன்று பிறந்தவுடன் உலகம் என்பதும் நான் என்பதும் தனித்தனியாக பிரிகின்றன அப்படின்னு சொல்லி எர்னஸ்ட் காசிரர் உணர்ந்த இடம் எங்க? காசி அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. புது கவிதை இயக்கத்தை தோற்றுவித்தவர் வால்ட் விட்மன். இதுவும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், நல்லா நல்லா படிச்சுக்கோங்க. புது கவிதை இயக்கத்தை தோற்றுவித்தவர் வால்ட் விட்மன். வால்ட் விட்மன் எந்த நாட்டை சேர்ந்தவங்க அப்படின்னா அமெரிக்காவை சேர்ந்தவங்க. வால்ட் விட்மன் அமெரிக்காவை சேர்ந்தவர். வால்ட் விட்மனோட உலக புகழ்பெற்ற நூல் எதுனா புல்லின் இதழ்கள். இதுவுமே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான். புல்லின் இதழ்கள் என்ற நூலை எழுதியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. வால்ட் விட்மன். சிறந்த மலையாள கவி யார் அப்படின்னா ஆற்றூர் ரவிவர்மா. சிறந்த மலையாள கவி ஆற்றூர் ரவிவர்மா. பேச்சு மொழியை கவிதையில் பயன்படுத்துபவர்களில் 3 வகை இருக்குது. பேச்சு மொழியை கவிதையில் பயன்படுத்துகிறவங்கள 3 வகை இருக்குது. அது ஃபஸ்ட்டு வகை யார் அப்படின்னா வால்ட் விட்மன். இரண்டாவது வகையை சேர்ந்தவங்க கவிஞர் மல்லார்மாவை சேர்ந்தவர்கள். மூன்றாவது வகையினர் பாப்லோ நெருடாவை போன்றவர்கள். சரியா? பேச்சு மொழியை கவிதையில் பயன்படுத்துகிறவங்களோட வகை வந்து 3 இருக்குது. ஃபஸ்ட்டு வகையினர் வந்து வால்ட் விட்மனை போனவங்க, இரண்டாவது வகையினர் வந்து கவிஞர் மல்லார்மேவை போன்றவர்கள், மூன்றாவது வகையினர் வந்து பாப்லோ நெருடாவை போன்றவர்கள். ஸ்டெஃபான் மல்லார்மே வந்து எந்த நாட்டை சேர்ந்தவங்க அப்படின்னா பிரான்ஸ். இதில் நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா ஸ்டார்டிங் வந்து இந்த ஸ்டெஃபான் மல்லார்மேல இஸ்ஸு தான் ஸ்டார்ட் ஆகும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. பிரான்ஸ் இஸ்ஸில் தான் முடியும். ஸ்டெஃபான் மல்லார்மே வந்து பிரான்ஸை சேர்ந்தவங்க அப்படின்னு நம்ம ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுக்கலாம். யாரை புரிஞ்சுக்கிறது மூலமாக குறியீட்டை வந்து புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஸ்டெஃபான் மல்லார்மேவை புரிஞ்சுக்கிறதுனால குறியீட்டத்தை புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறியீட்டம் அப்படின்னு நமக்கு வந்தாலே நமக்கு யாரோட ஞாபகம் வந்துடணும்? ஸ்டெஃபான் மல்லார்மே. இப்போது இதில் வந்து வால்ட் விட்மன் சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்குது, அதை நம்ம பார்க்கலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கனவொன்று நான் கண்டேன், உலகெல்லாம் திரண்டு வந்து ஒரு சேர தாக்கினாலும் தோற்காத பெருநகரம் ஒன்று கண்டேன், நண்பர்கள் நகரம் என்றொரு புது நகரம் வந்தது என் கனவில், அன்பை விட பெரிதென்ற ஒன்றும் அந்நகரில் இல்லை, அன்பின் வழித்தடத்தில் மற்றெல்லாம் சென்றன அதன் பின்னே, அன்பேதான் அவர் மொழியும். சொன்னவங்க யாரு? Walt Whitman. Walt Whitman வந்து அமெரிக்காவில் இருந்துட்டு என்ன பண்ணுறாரு? கனவு காண்றாரு. அந்த கனவுல அவர் என்ன சொல்கிறாரு? அன்பு தான் எல்லாமே, அன்பும் நட்பை பற்றியும் பேசியிருந்தாலே, கனவு கண்டிருந்தாலே அது யார்? வால்ட் விட்மனோடது. அப்புறம் ஸ்டெஃபன் மல்லார்மே சொன்ன ஒரு கூற்று இருக்குது, அதை நம்ம பார்க்கலாம். புத்தகங்களிலெல்லாம் படித்து விட்டேன், நான் தப்பி போகத்தான் வேண்டும் அங்கே, ஆனால் உடலோ சோகத்தில் வானுக்கும் முன்பின் தெரியாத கடல் நுரைக்கும் இடையே. இது ஸ்டெஃபான் மல்லார்மே. ஸ்டெஃபான் மல்லார்மே எப்படின்னா, நான் தப்பி தான் போகணும், என் உடம்பு வந்து சோகத்தில் இருக்குது, ஆனால் வானுக்கும் கடல் நுரைக்கும் இடையில இருக்குது அப்படி சொல்லி நான் ரொம்ப சோகமாக புத்தகங்கள்லாம் நான் படிச்சிருக்கேன், நான் கண்டிப்பாக தப்பிச்சு போய் தான் ஆகணும் அப்படி சொன்னாலே அது யார் அப்படின்னா ஸ்டெஃபான் மல்லார்மே. லத்தீன் அமெரிக்காவின் சிறந்த கவிஞர் யார் அப்படின்னா பாப்லோ நெருடா. ஞாபகம் வச்சுக்கோங்க, லத்தீன் அமெரிக்காவோட சிறந்த கவிஞர் பாப்லோ நெருடா. சிறந்த மலையாள கவின்னு கேட்டாங்கன்னா ஆற்றூர் ரவிவர்மா. பாப்லோ நெருடா எந்த நாட்டை சேர்ந்தவங்க அப்படின்னா தென் அமெரிக்காவில் உள்ள சிலி நாட்டை சார்ந்தவர் தான் யார்? Pablo Neruda. Pablo Neruda தன் கவிதைகளுக்கான நோபல் பரிசை வென்ற ஆண்டு 1971. பாப்லோ நெருடா வந்து அவரோட கவிதைகளுக்காக நோபல் பரிசு எந்த வருஷம் வாங்கியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1971 வாங்கியிருக்காங்க.
அப்புறம் நம்ம இப்போ பார்க்க போகிறது பாப்லோ நெருடா சொன்ன ஒரு கூற்று பார்க்க போகிறோம். எத்துணை பெயர்கள் திங்கட்கிழமைகள் செவ்வாய்க்கிழமைகளுடன் ஆண்டு முழுவதுடன் வாரமும் சிக்கி கொண்டுள்ளன. களைத்து போன உம் கத்திரிக்கோளால் காலத்தை வெட்ட முடியாது. தூங்கும்போது நான் நானாக இல்லை எனில் விழித்தெழுந்த பின் நான் யார்? இது ஞாபகம் வச்சுக்கோங்க. கிழமைகள் வந்தாலோ அப்புறம் கத்திரிக்கோளால் காலத்தை வெட்ட முடியாதுன்னு சொன்னாலோ அப்புறம் தூங்கும்போது நான் நானா இல்லை அப்படின்னு சொன்னாலே யார்? பாப்லோ நெருடா. தமிழன் கவிதையியல் அப்படின்ற நூலை எழுதினவங்க யார்? கா. சிவத்தம்பி. தமிழன் கவிதையியல் அப்படின்ற நூலை எழுதினவங்க யார்? கா. சிவத்தம்பி. இந்திரன் அவர்களோட இயற்பெயர் என்னன்னா ராஜேந்திரன். இந்திரன் அவங்களோட இயற்பெயர் வந்து ராசேந்திரன். ராசேந்திரன் அவங்களோட பன்முகத்தன்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து கவிதை மொழியும் பேச்சு மொழின்ற உரைநடை மட்டும் எழுதலை. அவருக்கு இருக்கிற திறமை எதெல்லாம் பார்த்தீங்கன்னா, ராஜேந்திரன் அவர் வந்து ஓவியராகவும் இருந்திருக்காங்க, கவிஞராகவும் இருந்திருக்காங்க, மொழிபெயர்ப்பாளராகவும் இருந்திருக்காங்க, கலை விமர்சகராகவும் இருந்திருக்காங்க. ஒரு மனுஷனுக்குள்ள எத்தனை திறமை பாருங்க. ராஜேந்திரனின் எந்த மொழிபெயர்ப்பு நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது கிடைத்தது? எந்த மொழிபெயர்ப்புக்கு வந்து அவருக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைச்சிருக்குன்னா, பறவைகள் ஒருவேளை தூங்க போயிருக்கலாம். இது வந்து எந்த மொழிபெயர்ப்பு நூலுக்காக ராஜேந்திரனுக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைச்சிருக்கு அப்படின்னா, பறவைகள் ஒருவேளை தூங்க போயிருக்கலாம்ன்ற நூலை 2011ஆம் ஆண்டு ராஜேந்திரன் மொழிபெயர்த்ததற்காக அவருக்கு வந்து சாகித்ய அகாடமி விருது கிடைச்சிருக்கு. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான வினா, கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கோங்க. பறவைகள் ஒருவேளை தூங்க போயிருக்கலாம் இந்த நூலை எழுதினவங்க யார் அப்படின்னா, ஒரிய மொழி.